விசாரணையில் நாங்கள் குற்றமற்றவர்களை நிரூபித்து வெளியே வருவோம்.
சான்று கொடுக்குறானே, நீ எடுத்துக்கொள், இந்த இவை சரியானவை இல்லை என்று மெய்ப்பித்து தள்ளிவிடு. அவன் சான்று கொடுக்குறான். பல்கலைக்கழகம் என்ன, what is its role, அப்புறம் எப்படி மதிப்பெண்கள் மாற்றப்படுகின்றன, பணமுடையவனுக்கு மதிப்பெண்கள் மாற்றப்படுகின்றன என்கின்ற சான்றுகளோடு அவர்கள் சொல்லுகின்ற போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பிள்ளையை போட்டு தாண்டு என்று என்னுடைய கிராமத்தில் சொல்வார்கள். குற்றம் செய்யாதவர்கள் தாண்டி விடுவார் பிள்ளையை. குற்றம் செய்ய அதெல்லாம் என்ன நியாயம், எதற்காக பிள்ளையெல்லாம் தாண்ட வேண்டும், நீ போய் சொல்லுகிறாய் என்று சொல். இதே நிலைதான் இங்கே. தாண்டு தாண்டு, வழக்கு கொண்டு வா, ஒன்று நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும். சான்றுகளை அவன் மெய்ப்பிப்பான், பிறகு நீ வெளியே வா, அப்பொழுது நீ பேசு, வேண்டுமென்றே இவர்கள் செய்தார்கள் என்று அப்பொழுது பேசு. அப்படி இல்லாமல் ஊர் பணத்தை 800 கோடி 500 கோடி எல்லாம் அடித்து விட்டு என்ன செய்வீர்கள் நீங்கள்? நான் சொல்லுகிறேன், தகுதியுடைய மனிதர்களை எல்லாம் நீங்கள் பொது வாழ்விலிருந்து நீக்கி வைப்பதற்கு, அறிவுடைய பொறியாளர்கள் வரவிடாமல் தடுப்பதற்கு பணம் வைத்திருக்கிறவனையாக சேர்த்திருக்கிறீர்கள். அவன் கடைசியிலே போடுகிற சாலைகள் அவன் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். ரொம்ப முறையற்றது. நம்முடைய நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் உள்ளே நுழைய வேண்டும். என்ன சட்டங்கள்? உங்களுக்கு சுயமோட்டோவாக எதையும் செய்வதற்கான ஒரு அதிகாரம் இருக்கிறது. உள்ளே நுழைந்து டிஜிபி இதற்கு ஏன் கையெழுத்து போட மறுக்கிறார் என்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். நீதிமன்றத்திற்கு அனுப்பு, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்ல வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு சான்றுகளோடு கொடுக்கின்ற ஒன்றை இவ்வளவும் நான் உள்ளே இருந்து கண்டுபிடித்து கொடுக்கின்றேன் என்று அவன் சொல்லுகிறான். அது உண்மையா இல்லையா என்று சோதிப்பதற்கு இல்லாமல் அதெல்லாம் வேண்டுமென்றே அவன் எங்களை பழி வாங்குகிறார்கள் என்ற ஒரு வார்த்தையிலேயே எல்லாவற்றையும் முடித்து விடுவாயா? சரி, நான் சொல்லுகிறேன். இன்னொரு பெரிய தவறு ஒன்று நடந்தது. அது சரியாக கவனத்துக்கு கொண்டு வரப்படாமல், ஏனென்றால் நம்முடைய நாட்டிலே 20 கட்சிகள் இருக்கின்றனவே தவிர அதில் 12 கட்சி திமுகவோடு இருக்கிறது. அவனெல்லாம் வந்து திமுக காரனுடைய மலத்தை மிதித்து விட்டால் கூட இல்லை இல்லை அது மலம் இல்லை என்று சொல்கின்றவன். அந்த மாதிரியாக எதிர்கட்சி சிபிஎம், சிபிஐ, வைகோ, திருமாவளவன் இவர்களுக்கெல்லாம் ஒத்துவதை தவிர வேறு வேலையே கிடையாது. Anti corruption and vigilance department ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறது. இதை பற்றி ஏன் திமுக பேச வேண்டாம், மற்ற கட்சிகளெல்லாம் பேச வேண்டுமா இல்லையா? எதிர்கட்சி எடப்பாடி பேசுகிறார், அவ்வளோதான் தவிர அவர் எதிர்கட்சி என்ற முறையில் பேசுகிறார் என்று சொல்லிவிடுகிறீர்கள். மற்ற கட்சிகள் எல்லாம் இது ஏன் நீங்கள் டிஜிபி ஏன் இது வழக்கை பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து கோர்ட்டுக்கு அனுப்புங்கள், அமலாக்கத்துறையின் கையில் கொடுங்கள், மெய்ப்பிக்க வேண்டிய வேலை அவனை சேர்ந்தது, மெய்ப்பித்து வெளியே வந்த பிறகு நீங்கள் சொல்லுங்கள் நான் எவ்வளவு தூயவன். பிறகு உங்களை பற்றி எந்த குற்றம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த vigilance and anti corruption department இருந்து சாலைகளை எல்லாம் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவருடைய வேலை அதுதான். கோயம்புத்தூர், சிவகங்கை ஒரு 7-8 ஊர்களிலே அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆய்வு செய்தபோது என்ன கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால், சாலைகள் உரிய தரத்திற்கு போடப்படவில்லை. எத்தனை அங்குலம் சல்லி போட வேண்டும், எவ்வளவு உயரம் இருக்க வேண்டும், எவ்வளவு வலு தாங்க வேண்டும். 16 டயர் உள்ள லாரிகளெல்லாம் ஓடுகின்றன இப்பொழுது. முன்பெல்லாம் இவ்வளவு இல்லை. நம்ம கட்டை வண்டி பாரத்தை போல் 50 மடங்கு பாரம், 80 மடங்கு பாரம் உள்ள வண்டிகள் 16 டயர் உள்ள லாரிகளெல்லாம் ஓடுகின்றன. அந்த கணத்தை தாங்க வேண்டும். ஆகவே அந்த தரத்திற்கு இருக்கிறதா என்பது ஒன்று. ரெண்டாவது அவன் என்ன கண்டுபிடித்திருக்கான் என்றால், ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம், 30 அடி சாலை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இவன் 24 அடி போடுகிறான்.
மீதி 6 அடி.
6 அடிக்கு உள்ள பணம் 100 கிலோமீட்டருக்கு உள்ள பணத்தை எடுத்து விடுவான். மந்திரி எடுத்துக்கொள்வான், கான்ட்ராக்டர் எடுத்துக்கொள்வான், இன்ஜினியர் எடுத்துக்கொள்வான், எல்லாரும் எடுத்துக்கொள்வார்கள். இப்படி சாலைகள் உரிய அளவுக்கு போடப்படவில்லை, உரிய தரத்திற்கு போடப்படவில்லை என்பதையும் எத்தனை அடிக்கு போடப்பட்டதாக ரெக்கார்டு இருக்கிறது, ஆவணங்கள் எத்தனை அடிக்கு போடப்பட்டதாக சொல்கின்றன, அத்தனை அடிக்குள்ள பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் 10 அடியை காணோம், 8 அடியை காணோம். அப்படியானால் இதற்கு யார் பொறுப்பு? அந்த இன்ஜினியரை எப்படி சிறையில் போட வேண்டாமா? அந்த சீஃப் இன்ஜினியர்லேருந்து கீழ் இன்ஜினியர் அத்தனை பேரையும் சிறையில் போட வேண்டும். இதை சரிபார் என்று சொல்லி டிஜிபிக்கு அவர்களும் புகார் கொடுத்திருக்கிறார்கள். இந்த டிஜிபி என்னதான் மூடி மறை, நீ தெளிவாக அரசாங்கம் இதை எடுத்துக்கொள்ள முடியாது என்றே சொல்லிவிட்டது.
மூடி மறைக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் என்ன அரசாங்கம்? 30 அடிக்கு சாலை போட வேண்டும் என போட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. 24 அடிக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன், அந்த அளவு 24 அடிக்கு போடுறதாக இப்பொழுதும் பார்க்கலாம். 6 அடிக்கு உள்ள பணம், 100 கிலோமீட்டருக்கு உள்ள பணம் எவ்வளவு, எத்தனை கோடி இதில் அடிக்கப்பட்டது என்று கேட்டால் பொய்யாக சொல்லுகிறது ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட் என்று நீ ஒன்றை சொல்லு, நான் இந்த முதலமைச்சரை தூக்கி தோளில் வைத்துக் கொள்கிறேன்.